அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அல்ல பஸ் விபத்தில் காயமடைந்த பதினெட்டு பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில், இருவருக்கு தீவிர சிகிச்சை. விபத்தில் உயிரிழந்த பதினைந்து பேருக்கு பத்து லட்சம் ரூபாய் வீதம் நிவாரணம். சடலங்களை உறவினர்களிடம் ஒப்படைக்கும் பணிகள் ஆரம்பம். மீலாதுன் நபி விழா இன்று. தேசிய மீலாத் தின விழா ஜனாதிபதி தலைமையில் அம்பலாந்தோட்டையில். வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் ஐக்கிய நாடுகளின் மனிதுரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் பங்கேற்க உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. பத்து கிலோவுக்கும் அதிக குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்கவில் கைது. வரி செலுத்துவதை தவிர்த்த குற்றச்சாட்டில் தவறை ஏற்றுக்கொண்ட பிரித்தானிய உப பிரதமர் ராஜினாமா.
News First headlines.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ள எல்ல வெள்ளவாய வீதியின் ராவணா எல்ல பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற பஸ் விபத்து தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்குவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் ரியாஸ் ஹாரிஸ். வணக்கம் ரியாஸ்.
வணக்கம் தனுஷ்யா, வணக்கம் நேயர்களே. முழு நாட்டையும் சோகத்துக்கு உள்ளாக்கியுள்ள இந்த கோர விபத்து தொடர்பிலான தகவல்களோடு இன்றைய பிரதான செய்தியை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். பல கனவுகளோடு பயணித்த ஒரு மக்கள் கூட்டத்தை காவு கொண்ட ஒரு கோர விபத்தாக இந்த விபத்து பதிவாகின்றது. அல்ல வெல்லவாய இருபத்தி மூன்றாம் மைல்கல் பகுதியிலே இந்த விபத்து நேற்றிரவு ஒன்பது பதினைந்துக்கும் ஒன்பது இருபதுக்கும் இடைப்பட்ட நேரத்திலே இடம்பெற்றது. இருள் சூழ்ந்திருந்த சந்தர்ப்பத்திலே இடம்பெற்ற இந்த விபத்திலே பள்ளத்திலே அந்த பஸ் வீழ்ந்த பொழுது அங்கிருந்த எவருக்குமே தெரியாத ஒரு சந்தர்ப்பத்திலேதான் இந்த கோர விபத்து இடம்பெற்றிருந்தது. ஏனென்றால் இருபத்தி மூன்றாம் மைல்கல் பகுதி என்பது இந்த பகுதி மக்கள் குடியேற்றம் அதிகம் இருக்கின்ற ஒரு பகுதி அல்ல. உங்களுக்கு தெரியும், இந்த வீதியூடாக பயணிக்கின்ற பொழுது சனநெரிசல் குறைவாக, மக்கள் குடியிருப்புகள் குறைவாக இருக்கின்ற ஒரு பகுதியாகத்தான் இந்த இருபத்தி மூன்றாம் மைல்கல் பகுதி காணப்படுகின்றது. இந்த இடத்தில் தான் பஸ் கீழே விழுகின்றது. அந்த இடத்திலே விழுந்த பஸ் இந்த இடத்துக்கு வந்து விழுகின்றது. கிட்டத்தட்ட ஐநூறு அடி பள்ளத்திலே இந்த பஸ் விழுந்திருக்கின்றது. பஸ்ஸிலே பயணித்த பதினைந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். பதினெட்டு பேர் காயமடைந்து வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களின் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவர்கள் ஐசியூவில் இருப்பதாகவும் வைத்தியசாலை பேச்சாளர்கள் தெரிவித்தார்கள். அவர்கள் பதுளை போதனா வைத்தியசாலையிலே அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே இரண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தற்பொழுது உறவினர்களிடம் கையளிக்கப்படுவதாகவும் வைத்தியசாலையினுடைய பேச்சாளர் எமக்கு தெரிவித்திருந்தார். அனைத்து மக்களையும் சோகத்துக்கு உள்ளாக்கிய இந்த கோர விபத்து எவ்வாறு இடம்பெற்றது என்பது சம்பந்தமான ஒரு தொகுப்பை நாங்கள் தற்போது பார்ப்போம்.
தங்காலை நகரசபையில் பணியாற்றும் ஊழியர்கள் நேற்று அதிகாலை மூன்று மணியளவில் சுற்றுலா செல்வதற்கு தயாராகினர். இவர்கள் தங்காலையிலிருந்து நுவரெலியாவுக்கு சென்றதுடன் நுவரெலியாவின் பல சுற்றுலா தலங்களையும் பார்வையிட்டுள்ளனர். அங்குனுகொல பலச பகுதியில் உள்ள தனியார் பஸ் ஒன்றிலேயே இவர்கள் சுற்றுலா சென்றுள்ளனர். தங்காலை நகரசபை ஊழியர்கள், அவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு பேர் இந்த சுற்றுலாவில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு நாள் சுற்றுலாவில் இவர்கள் ஈடுபட்டுள்ளதுடன் தங்காலை நோக்கி பயணிப்பதற்கு நேற்று மாலை இவர்கள் தயாராக இருந்தனர். அதற்காக நுவரெலியாவிலிருந்து பண்டாரவளை வெள்ளவாய வீதியை பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டனர். எனினும் நேற்றிரவு ஒன்பது பதினைந்து அளவில் எல்ல வெள்ளவாய வீதியின் ராவண எல்ல மகவங்குவ இருபத்தி மூன்றாம் மைல்கல் பகுதியில் இந்த பஸ் விபத்துக்குள்ளானது. பஸ் அறுநூறு அடி பள்ளத்தில் வீழ்ந்தது. எதிர் திசையில் பயணித்துக் கொண்டிருந்த ஜீப்புடன் மோதியே பள்ளத்தில் கவிழ்ந்து பஸ் விபத்துக்குள்ளானது. விபத்தில் சிக்கியோரை மீட்பதற்காக இராணுவம், போலீசார், இடர் முகாமைத்துவ பிரிவினர், பொதுமக்கள் இணைந்து கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டனர். விபத்து இடம்பெற்றவுடன் பிரதேசவாசிகளும் அந்த வீதியால் பயணித்த ஏனைய வாகனங்களின் சாரதிகளும் மனிதாபிமானத்துடன் மீட்பு பணிகளை முன்னெடுத்தனர். இலங்கை ராணுவத்தின் கமாண்டோ ரெஜிமெண்ட் படை, விஜயபாகு ரெஜிமெண்ட் படை, கெமுனு படையணியின் இருநூறுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் நேற்றிரவு முதல் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். பதுளை, தியதலா உள்ளிட்ட வைத்தியசாலைகளில் பணியாற்றுவோர் விபத்து சம்பவித்த இடத்துக்கு விரைந்தனர்.
வாகனம் ஒன்று சென்றது, என்னவென்று தெரியவில்லை. பஸ் ஒன்றே சென்றதாக காரில் சென்றவர் கூறினார். அதன் பின்னரே ராணுவ வாகனம் கயிற்றின் மூலம் மீட்புப் பணிகளை முன்னெடுத்தது.
அனைவரதும் கடும் பிரயத்தனத்தின் பின்னர் காயமடைந்தவர்களை விரைவாக பிரதான வீதிக்கு கொண்டு வர முடிந்தது.
මේ
விபத்து இடம்பெற்ற உடனேயே தகவல் கிடைத்தது. கீழே நூறு பேரும் இருக்கவில்லை. எமது குழுவினர் வந்தே பலரை காப்பாற்றினர்.
ගොඩ බේරගත්තේ.
அங்கு குழுமியிருந்தோரின் ஒத்துழைப்புடன் காயமடைந்தவர்கள் விரைவாக வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
நேற்றைய தினத்திலிருந்து இன்று வரை போலீசார் மற்றும் பாதுகாப்பு பிரிவினர் பிரதேச மக்கள் என இணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று இன்றைய தினமும் தற்போது வரை மீட்பு பணிகளில் எவரேனும் சிக்கியிருக்கலாம் என சந்தேகித்து மீட்பு பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
මේ වන විට වෙලා
தற்போது இரவு ஒரு மணி. தற்போதும் சுகாதார தரப்பினர் தமது பணியை செவ்வனே செய்வதை அவதானிக்க முடிகின்றது.
යහුසුලුව තම කර්තව්‍යයේ යෙදී සිටින ආකාරය අපට දක්නට ලැබෙනවා.
මම
நான் கொழும்பிலிருந்து பஸ்ஸில் பதுளைக்கு சென்று கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் வீதியில் இருந்த மற்றும் ஒரு வாகனத்துடன் மோதி இந்த விபத்து சம்பவித்தது. என்ன சத்தம் என பார்த்தோம். பஸ்ஸில் இருந்தவர்கள் சத்தமிட்டனர்.
බස් එකේ හිටපු අය ලොකුවට දෝංකාර දුන්නා කෑ ගහලා.
பஸ்ஸின் பிரேக் செயலிழந்துள்ளதாக பஸ்ஸின் சாரதி தெரிவித்ததாக விபத்திலிருந்து தப்பியவர்கள் தெரிவிக்கின்றனர்.
ලරි වංගුවක් ගාවින් කිව්වා බ්‍රේක්
நான் பஸ்ஸின் முற்பகுதியில் அமர்ந்து மற்றவர்களுடன் கதைத்துக் கொண்டிருந்தேன். வளைவில் பிரேக் இல்லை என சாரதி தெரிவித்தார். நடத்துனர் சிரித்தார். அருகில் மேலும் சிலர் இருந்தனர். அந்த பக்கமுள்ள ஆசனத்தில் ஒருவர் இருந்தார். அவர்கள் பொய் கூற வேண்டாம் என கூறி சிரித்தனர். பின்னர் இரண்டாவது வளைவில் உண்மையிலேயே பிரேக் இல்லை என கூறினார். ஒரே அடியாக திருப்ப முயன்றார். முன்னால் ஒரு வாகனம் வந்தது. அதில் மோதியே பள்ளத்தை நோக்கி சென்றது.
වැදිලා තමයි මේ පල්ලමට ගියේ.
விபத்து இடம்பெற்ற விதத்தை பஸ்ஸின் நடத்துனர் இவ்வாறு விவரித்தார்.
பஸ் பள்ளத்தில் செல்லும் போது சாரதி பிரேக் இல்லை என கூறினார். சிறிது தூரத்துக்கு சென்றோம். அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் போது டிப்பர் ஒன்று வந்தது. அதனை எமது பஸ் முந்தி சென்றது. எதிர் திசையில் மற்றும் ஒரு கார் வந்தது. இதன் போதே பஸ் விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான சத்தம் மாத்திரமே கேட்டது. தூக்கி வீசப்பட்டோம். சிறிது நேரத்தில் யாரோ கத்தும் சத்தம் கேட்டது. அப்போது கண் விழித்தேன். எனக்கு அவ்வளவாக ஞாபகம் இல்லை.
விபத்துக்குள்ளானவர்களை காப்பாற்றச் சென்ற இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ඇත්තටම නිවාඩු ඇවිල්ලා හිටියේ. ඊට පස්සේ
விடுமுறையில் இருந்தேன். பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதாக அவசரமாக கால் ஒன்று வந்தது. அதன் பின்னர் நானும் எனது இரண்டு நண்பர்களும் வந்தோம். பாதையை தேடி கீழே இறங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. கீழே இறங்குவது மிகவும் கடினமாக இருந்தது. நாலா பக்கமும் சிதறி கிடந்தனர். கீழே இறங்கும் போது கல்லொன்று சரிந்து எனது கையில் பட்டது.
හදිසි උඩින් ගලක් ඇවිල්ලා මගේ ඇහේ වැදුනා.
பதுளை மாகாண பொது வைத்தியசாலையின் டாக்டர் பாலித்த ராஜபக்ச உள்ளிட்டோர் விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு விரைந்தனர்.
අපි එතෙන්ට යනකොට ඇත්තටම හිතා ගන්න
அந்த இடத்துக்கு செல்லும் போது என்ன செய்வது என தெரியவில்லை. காரிருள் சூழ்ந்திருந்தது. கீழே இறங்குவது மிகவும் கடினமாக இருந்தது. மரங்களின் கிளைகளை பிடித்து கீழே இறங்கினோம். முதலில் காயமடைந்த ஏழு பேரை பார்த்தோம். அவர்களுக்கு சேலைன் ஏற்றி வைத்தியசாலைகளுக்கு அனுப்பினோம். விபத்துக்குள்ளான இறுதி நபரை மேலே எடுத்ததன் பின்னரே வந்தோம். விபத்து இடம்பெற்றவுடன் அங்கிருந்த போலீசார், ராணுவம் உள்ளிட்ட முப்படையினர் மற்றும் பிரதேச இளைஞர்களின் செயற்பாட்டை பாராட்டியே ஆக வேண்டும். நூற்றுக்கு மேற்பட்ட வைத்தியர்களும் ஏனைய சுகாதார ஊழியர்களும் அந்த இடத்திற்கு வருகை தந்தனர்.
කාර්ය මණ්ඩලයත් ඉතින් එතෙන්ට ගෙන්න ගත්තා.
காயமடைந்தவர்கள் தொடர்ந்தும் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
අනතුරින් වැඩිම රෝගීන්
விபத்தை எதிர்கொண்டவர்களில் அதிகமானோர் பதுளை வைத்தியசாலைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். வைத்தியர்கள் உள்ளிட்ட வைத்தியசாலையின் ஊழியர்கள் காயமடைந்தவர்களை காப்பாற்றுவதற்காக கடும் பிரயத்தனம் செய்ததை அவதானிக்க முடிந்தது.
අපට දැකගත හැකි වුණා.
விபத்து இடம்பெற்ற பகுதி இன்று காலை இவ்வாறு காட்சியளித்தது. பஸ் முழுமையாக சேதமடைந்திருந்தது.
சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட அடி பள்ளத்திலே விழுந்து நேற்றிரவு பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானது. நான் இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பம் வரையிலே மாலை நான்கு முப்பது மணி வரை இந்த பஸ் இந்த இடத்திலிருந்து இதுவரையிலே அகற்றப்படவில்லை. இந்த விபத்திலே காயமடைந்தவர்கள் தொடர்ச்சியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பேருந்தினுடைய நிலைமையை பார்க்கிற பொழுதே அந்த விபத்து எவ்வளவு கோரமாக நடந்திருக்கிறது என்கின்ற விடயத்தை உங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் மிக நீண்ட போராட்டத்தின் பின்னர் தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். ஆனால் நேற்று இரவே இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மிகவும் துணிச்சலாக ஒரு முடிவினை எடுத்து இந்த விபத்திலே காயமடைந்தவர்களை காப்பாற்றி இருக்கிறார்கள்.
விபத்துக்குள்ளான பஸ் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு சொந்தமான உடைமைகளை இராணுவத்தினர் மீட்டனர்.
පාරේ යන වාහන මේ බස් විශේෂයෙන්
வீதியில் பயணிக்கும் பஸ்கள் ஒவ்வொன்றும் ஏனைய பஸ்களை முந்திச் சென்று போட்டித்தன்மையுடன் செயற்படுவதையே நிரூபிக்க முயற்சிக்கின்றனர். இந்த வளைவில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. வீதி சமிக்ஞைகளை நேர்த்தியாக அமைத்தோ அல்லது எல்லை வேலிகளை நிர்மாணிப்பதன் மூலமோ இந்த இடத்தை பாதுகாக்குமாறு கரம் கூப்பி கோருகின்றேன்.
කරලා මේ ස්ථාන ආරක්ෂා කරන්න කියලා.
இவங்க டிரைவர் மாதிரி இந்த போட்டி போட்டு வரக்கூடாது. ஆட்களுக்கு வந்து அமைதியான சூழ்நிலையில பஸ்ஸை கொண்டு போகணும். ஆனா அப்படி இல்லை. ஒரு பஸ்ஸு பிரைவேட் பஸ்ஸுன்னு போனால் சிட்டி பஸ்காரவங்க போட்டிக்கு வராங்க. அப்போ அதனால வேண்டியது இந்த ரொம்ப ஆபத்துகள் இந்த இடத்துல ஏற்படுது. இந்த போட்டிருக்க வேலி பத்தாது, ஏன்னா உயரம் பத்தாது, பஸ் டயர் கணக்கு மட்டும் தான் இருக்கு. இந்த வேலி இன்னும் ஒசத்தணும், ஒரு இருபது அடி போல ஒசத்துனா தான் இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சருங்கிறது கொஞ்சம் நிற்கும். இந்த ரோட்ல ஓடுறவங்க கொஞ்சம் நிதானமா வாகனத்துக்கெல்லாம் செலுத்துங்க.
வைத்தியர்கள் உள்ளிட்ட குழுவினர் சம்பவ இடத்துக்கு இன்று காலை சென்றிருந்தனர்.
ගෙවල් වල හිටපු වෛද්‍යවරුන් පවා මේ අනතුර සැලවීම
விபத்து இடம்பெற்றவுடன் வீட்டிலிருந்த வைத்தியர்களும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக பணிக்கு திரும்பியுள்ளனர். இதனால் பெருந்திரளான நோயாளிகளின் உயிர்களை காப்பாற்ற முடிந்தது. அனைவரின் அர்ப்பணிப்பாலும் பஸ் கவிழ்ந்த இடத்திற்கு வைத்தியர்களால் செல்ல முடிந்தது. அந்த இடத்திலேயே சிகிச்சை அளிப்பதற்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டமையால் பலரது உயிர்களையும் காப்பாற்ற முடிந்தது.
සංඛ්‍යාවක් බේරා ගන්න හැකියාව ලැබුණා.
பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதி இ எம் எல் உதயகுமார் உள்ளிட்ட தரப்பினர் விபத்து சம்பவித்த இடத்துக்கு இன்று சென்றிருந்தனர்.
பதுளை மாவட்டத்தில் உள்ள வீதிகளில் அல்ல வெள்ளவாய பிரதான வீதி ஆபத்தான நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சாரதிகளின் பொறுப்பற்ற செயற்பாடுகள் காரணமாகவே இந்த வீதியில் விபத்து ஏற்பட்டுள்ளமை மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகியுள்ளது. அந்த அனுபவத்துடன் எதிர்காலத்தில் தொழில்நுட்ப பிரிவுடன் கலந்துரையாடி ஆளுநர் அதற்கான வேலைத்திட்டம் ஒன்றினை முன்னெடுப்பார்.
விபத்தில் உயிரிழந்த பதினைந்து பேரில் ஒன்பது ஆண்களும் ஆறு பெண்களும் அடங்குகின்றனர். உயிரிழந்த பதினைந்து பேரில் ஒரு சிறுவனும் அடங்குகின்றார். உயிரிழந்தவர்கள் தங்காலை நகரசபை மற்றும் அங்கு பணியாற்றுவோரின் உறவினர்கள் என பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்தார். உயிரிழந்தவர்களில் ஒன்பது பேரின் சடலங்கள் தியத்தலாவை வைத்தியசாலையிலும் ஆறு பேரின் சடலங்கள் பதுளை மாகாண பொது வைத்தியசாலையிலும் வைக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் தங்காலை நகர சபையின் செயலாளர் டி டபிள்யூ கே ரூபசேனவும் அடங்குகின்றார். ஐம்பத்தி இரண்டு வயதான அவர் அம்பலாந்தோட்டையை பிறப்பிடமாக கொண்டவர். அத்துடன் ருகுணு விஜயமா வித்தியாலயத்தில் ஒன்பதாம் தரத்தில் கல்வி கற்கும் தேஜனும் அவரது தாயாரும் விபத்தில் உயிரிழந்தனர். விபத்தில் உயிரிழந்த பஸ்ஸின் சாரதியான இருபத்தி ஏழு வயதான விரான் திமக்கவின் பூதவுடல் தியத்தலாவ வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அவர் தங்காலையைச் சேர்ந்தவராவார். தங்காலை மற்றும் அதனை சூழவுள்ள பிரதேசங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதான ரஞ்சித் வீரசிங்க, முப்பத்தி இரண்டு வயதான தினுஷிகா லக்மினி, நாற்பத்தைந்து வயதான நாமல் ருவந்த், முப்பத்தொன்பது வயதான நிலூஷா சிரிமாலி, நாற்பத்தி இரண்டு வயதான மதுஷா அனுராதனி, நாற்பத்தி இரண்டு வயதான ஷானிகா அனுராதா, முப்பத்தி நான்கு வயதான ஜைனி ஜீவந்திகா ஆகியோரும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர்.
அல்ல வெள்ளவாய ராவண அல்ல இருபத்தி மூன்றாம் மைல்கல் பகுதியில் இடம்பெற்ற இந்த கோர விபத்து தொடர்பிலான தகவல்கள் நேற்றிரவு விபத்து இடம்பெற்ற ஒரு சில நிமிடங்களிலே சமூக ஊடகங்களிலும் ஊடகங்களிலும் வெளியானதன் பின்னர் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று அந்த இந்த பகுதியிலே மக்கள் குடியிருப்புகள் அதிகமாக இல்லை என்ற சந்தர்ப்பத்தில் கூட அதிகளவிலான மக்கள் அந்த இடத்திலே ஒன்று கூட ஆரம்பித்தார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த இடத்திலிருந்து கிட்டத்தட்ட அறுநூறு அடி பள்ளத்திலே இந்த பஸ் கீழே விழுந்த பொழுது எவ்வாறு இவர்களை மீட்பதற்கு மக்கள் துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொண்டார்கள் என்பத கேள்வி உங்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த முயற்சியிலே பிரதேச மக்கள் ஒன்றிணைந்தார்கள். அதே போன்று இராணுவத்தினர், போலீசார், குறிப்பாக வைத்தியர்கள், விடுமுறைக்காக வீடு சென்றிருந்த வைத்தியர்கள் அந்த இடத்துக்கு ஓடி வந்ததாக அங்கிருந்து இங்கிருக்கின்ற செய்தியாளர்கள் குறிப்பிட்டார்கள். ஆகவே அனைவரும் இணைந்து இந்த மக்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். பதினைந்து உயிர்கள் பரிதாபமாக உயிரிழந்தாலும் பதினெட்டு உயிர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியிலே இவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த இடத்திலிருந்து கயிறுகள் மூலம் இவர்கள் கீழே இறங்கி இவர்களை மீட்பதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு பதினெட்டு பேரை அவர்கள் பாதுகாப்பாக மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்புவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருந்தார்கள். ஆகவே இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம், அதே போன்று இராணுவத்தினர், போலீசார், பிரதேச மக்கள் உள்ளிட்ட அனைவரும், அதே போன்று வீதியிலே வாகனங்களை பயணித்தவர்கள் கூட வாகனங்களை நிறுத்திவிட்டு இவர்களை மீட்கின்ற பணியிலே ஈடுபட்டதாக சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் எம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஆகவே எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த மனிதாபிமானத்தை நாங்கள் மதிக்கின்றோம். இந்த மனிதாபிமானம் தான் முக்கியமானது. இவர்களை அன்று பாதுகாப்பதற்காக நேற்றிரவு ஒன்பது மணிக்கு பிறகு, பத்து மணிக்கு பிறகு இருள் சூழ்ந்திருந்த இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களை பாதுகாப்பதற்கான, மீட்பதற்கான முயற்சியிலே மக்கள் துணிச்சலாக ஈடுபட்டிருந்தார்கள். இந்த மனிதாபிமானம் தான் இலங்கையை பொறுத்த மட்டிலே முன்னோக்கி பயணிப்பதற்கான ஒரு துணிச்சலான ஒரு ஒற்றுமையான மனிதாபிமானம் என்றால் அதிலே எவ்விதமான சந்தேகமும் இல்லை. அந்த மனிதாபிமானத்தை நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தியறையிலிருந்து நாங்கள் மெச்சுகின்றோம், மதிக்கின்றோம், அதனை நாங்கள் கௌரவிக்கின்றோம். அதே போன்று இறுதியாக உங்களுக்கு தெரியும், நீண்ட விடுமுறை நாட்கள் வருகின்ற பொழுது, வார இறுதி நாட்களிலே நீண்ட விடுமுறை நாட்கள் வருகின்ற பொழுது மிகவும் கவனமாக அனைவரும் செயற்பட வேண்டும். சுற்றுலா பயணங்களில் ஈடுபடுகின்ற பொழுது மிகவும் கவனமாக உங்களுடைய பயணங்களை முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக இவ்வாறான பகுதிகளிலே இரவு நேரத்தில் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் முக்கியமானதாக அமையும். அத்தியாவசியமான தேவைகளுக்கு மாத்திரம் இவ்வாறான ஆபத்தான பகுதிகளில் பயணிப்பதை நீங்கள் செய்தாலும் கூட நீங்கள் இரவு நேரங்களிலே இவ்வாறான பகுதிகளில் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக அமையப் போகின்றது. எந்த வேளையிலும் உங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபட்டிருங்கள். குறிப்பாக நீங்கள் இந்த விடுமுறை நாட்களிலே, நீண்ட விடுமுறை நாட்களிலே நீங்கள் பயணித்து நீராடுகின்ற பொழுது, தெரியாத இடங்களில் நீராடுகின்ற பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதன் மூலம் நாங்கள் பல உயிர்களை இழந்திருக்கின்றோம். ஆகவே இது போன்ற கோர விபத்துக்கள் இனிமேல் இடம்பெறக்கூடாது என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகின்றேன். பிரதான கலையகத்தில் தனுஷியா ஞானசேகரன்.
விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். நடைபெற்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் தேசிய மீலாத் தின விழா அம்பலாந்தோட்டை மலே கொலனி மஸ்ஜிதுல் அருசியா ஜுமா பள்ளிவாசல் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் உறுப்பினர்கள், புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் சுனில் செனவி, பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர், அமைச்சர்கள், ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தேசிய மீலாத் தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இதன்போது ஜனாதிபதியினால் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. தேசிய மீலாத் தினத்தை முன்னிட்டு விசேட நினைவு முத்திரையொன்றும் இதன்போது வெளியிட்டு வைக்கப்பட்டது.
இஸ்லாமிய கலை நிகழ்ச்சிகளும் தேசிய மீலாத் விழாவை அலங்கரித்தது. தேசிய மீலாத் தினத்தை முன்னிட்டு ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பள்ளிவாசலின் அபிவிருத்திக்கும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் தெரிவித்தது. மீலாத் தினத்தை முன்னிட்டு கொழும்பு பன்னிரண்டு உம்முசாவியா பள்ளிவாசலில் விசேட நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதன்போது விசேட மார்க்க சொற்பொழிவும் துவா பிரார்த்தனையும் இடம்பெற்றது. உலமாக்கல், மேல்மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றிருந்தனர்.
இதேவேளை மீலாத் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு காத்தான்குடியில் இன ஐக்கிய மீலாத் விழா ஊர்வலம் இன்று நடைபெற்றது. காத்தான்குடி குட்வின் சந்தையிலிருந்து ஆரம்பித்து காத்தான்குடி பிரதான வீதி ஊடாக நகர்ந்து கலாசார மண்டபத்தை சென்றடைந்த இந்த ஊர்வலத்தில் பல்சமய ஒன்றியத்தின் தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
செய்திகள் தொடர்கின்றன. மன்னார் காற்றாலை மின் திட்டம் தொடர்பில் மக்களின் கருத்துக்களை கேட்டறியும் பல்வேறு கலந்துரையாடல்கள் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சரின் தலைமையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று நடைபெற்றன. மன்னார் காற்றாலை மின் திட்டம் தொடர்பில் மக்களின் கருத்துக்களை கேட்டறியும் நோக்கில் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி உள்ளிட்ட குழுவினர் மன்னாரின் பல்வேறு பகுதிகளுக்கு இன்று விஜயம் செய்தனர். சாந்திபுரம் பகுதிக்கு சென்ற அமைச்சர் சாந்திபுரம் சவுத் பாரி கிராமங்களைச் சேர்ந்த மக்களுடன் கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட அரசாங்க அதிபர், அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
සාකච්ඡාවේදී අපි
இந்த பகுதியில் உள்ள குறைபாடுகள் காற்றாலை திட்டத்தினூடாக ஏற்படக்கூடிய விளைவுகள் தொடர்பில் கேட்டறிந்து கொள்ளவே இந்த கலந்துரையாடலின் முக்கிய நோக்கமாக உள்ளது. எங்களை விட நீங்களே இந்த விடயத்தினால் ஏற்படும் குறைபாடுகளை அதிகம் வெளிப்படுத்த முடியும். அரசாங்கம் என்ற ரீதியில் அதற்கான தீர்வினை வழங்க வேண்டும் என்பதற்காக வந்துள்ளோம்.
ප්‍රමාණයක් දැන් රෙදි කරලා තියෙනවා.
ஏற்கனவே நடந்த முப்பது காத்தாடியால வந்து எங்கட சனம் பெரிய ஒரு இடர்ல மாட்டி தவிக்குது. இன்னும் அதுல இருந்து நாங்க வெளியே வரல. இப்ப நாங்க வைக்கிறது என்னன்னா, நீங்க முதல்ல அந்த முப்பது காத்தாடிக்குரிய பிரச்சனை என்னென்ன பார்த்து தீர்த்துட்டு புதுசா காத்தாடி போடுறதை பத்தி உண்மையில நீங்க மக்களோட கருத்தை கேட்டு உண்மையில முடிவெடுப்பீங்கன்னா வரவேற்கத்தக்கது.
காற்றாலை நிறுவித்தான் அந்த அபிவிருத்தியை செய்வீங்களா இருந்தா எங்களுக்கு அந்த காற்றாலை தேவையில்லை. அப்படி நீங்க அபிவிருத்தியை செய்து கொண்டு மக்கள் இங்க வாழலாம் போனா இந்த அபிவிருத்தி.
இதனையடுத்து அமைச்சர் தலைமையிலான குழுவினர் பங்கேற்ற மற்றொரு கூட்டம் ஒன்று தாழ்வுப்பாடு பகுதியில் நடைபெற்றது.
අපි නියෝජිතයන්ට දැන්
மன்னார் தீவிலிருந்து நானூறு மெகாவாட் மின் உற்பத்தியை மேற்கொள்ள தீர்மானித்திருந்தோம். தற்போது நூறு மெகாவாட் உற்பத்தி செய்யப்படுகின்றது. சட்ட ரீதியாக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பது மெகாவாட் முன்னெடுக்கப்பட வேண்டியுள்ளது. அதனை மாத்திரம் நாம் முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம். அதற்கான கலந்துரையாடலை முன்னெடுக்கின்றோம். இந்தியாவின் அதானி நிறுவனத்தினுடான இருநூற்றி ஐம்பது மெகாவாட் திட்டத்தை நாம் நிறுத்தியுள்ளோம்.
එක නවත්තලා ඉවර කරලා තියෙන්නේ. ඒක කරන්නේ නැහැ අපි.
ஜனாதிபதி அவர்கள் ஒரு மாதம் தள்ளி வச்சதுக்கு அவருக்கு எங்களோட நன்றியை தெரிவிங்க. இன்னொரு மூன்று மாதத்துக்கு தள்ளி வைங்க என்று உங்கள்கிட்ட வினயமாக கேட்கிறோம். அதில் இந்த மழை நேரம் நாங்கள் சொல்றது உண்மையா இல்லையா என்பதை நீங்களாகவே நேரடியாக வந்து பார்த்து அறிந்து கொள்ளலாம்.
ඒක හින්දා තමයි ඇත්තටම අපි
உங்கள் பகுதி வெள்ளத்தில் மூழ்குகின்றது என்றால் அதற்கு தீர்வு வழங்க வேண்டும். கடல் மட்டத்தை விட இந்த பகுதி பள்ளமாக உள்ளது. அரசாங்க அதிபர் அது தொடர்பில் தெளிவூட்டினார். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க வேண்டும்.
වැඩිය මේ ඇතුළ පාතයි.
காற்றாலை திட்டம் தொடர்பில் மன்னார் பேசாலையிலும் கூட்டம் ஒன்று இன்று நடைபெற்றது. வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி பங்கேற்கவுள்ளதாக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிக்கின்றார். திருகோணமலையில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
මුතුමනි, දැන් යු එන් සැසිවාරයේ ලබන සතියේ ආරම්භ වෙනවා. ඒ සම්බන්ධයෙන් ශ්‍රී ලංකාවේ ස්ථාවරය කවුද යවන්නේ කවුද කොහොමද ඒ ගැන තීරණයක් කරලා තියෙනවද?
අපේ විදේශ කටයුතු ඇමතිතුමා සමග ඉතාම
எமது வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரை அந்த கூட்டத்தில் பங்கு பெற்ற செய்ய உள்ளோம். கடந்த ஒரு வருடமாக, குறிப்பாக கடந்த செப்டம்பர் மாதம் முதல் இதுவரையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் மக்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் மக்களின் சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதற்கும் சகல நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளோம். இந்த நடவடிக்கை தொடர்பில் சர்வதேசம் தமது பாராட்டுக்களை தெரிவிக்கும் என எதிர்பார்க்கின்றோம். உண்மையில் நாம் பணியாற்றியுள்ளோம். மாற்றான் தாய் மனப்பான்மையுடன் யாரையும் நாம் பார்க்கவில்லை. அரசியலமைப்புக்கு அமைய நாட்டு மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்போடு செயற்படுகிறது. எனினும் கடந்த அரசாங்கங்கள் செய்தவற்றுக்கும் பதில் வழங்க வேண்டியுள்ளது. மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகத்தின் அறிக்கை பரிசீலிக்கப்பட்டதன் பின்னர் நாடு தொடர்பிலும் நாட்டின் மனித உரிமைகள் மற்றும் மக்களின் சுதந்திரம் தொடர்பிலும் சர்வதேசத்துக்கு சிறந்த பாராட்டுக்களையும் சான்றிதழையும் வழங்குவார் என்ற எதிர்பார்ப்பு எமக்கு இருக்கிறது.
ඒක නිරූපණය වේවි කියන බලාපොරොත්තුවක් අපිට තියෙනවා.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் திங்கட்கிழமை சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் ஆரம்பமாக உள்ளது. ஐக்கிய நாடுகளின் தற்போதைய மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் இலங்கை தொடர்பான அறிக்கையை கூட்டத்தொடரின் ஆரம்ப தினத்தில் முன்வைக்கவுள்ளார்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
செய்திகள் தொடர்கின்றன. திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு ஜப்பான் அரசாங்கத்தினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட தொற்றுக்கழிவு எரியூட்டி சுகாதார அமைச்சரின் தலைமையில் இன்று கையளிக்கப்பட்டது.
ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவு ஒத்துழைப்பின் ஓர் அங்கமாக இந்த தொற்றுக்கழிவு எரியூட்டி ஜப்பான் அரசாங்கத்தினால் திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. சுகாதார வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அக்கியோ இசமோட்டா பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார்.
Japanese government is making its own contribution
தேசிய நல்லிணக்கத்துக்காக முன்னெடுக்கப்படும் இந்த முயற்சிகள் மூலமாக இலங்கை முன்னேற்றம் அடைவதற்கு ஜப்பானிய அரசாங்கம் தனது சொந்த பங்களிப்புகளை தொடர்ந்தும் வழங்கி வருகின்றது. ஏனென்றால் இந்த பகுதிகளில் மாகாணங்களில் சமூக பொருளாதார மேம்பாடு மற்றும் தேசிய நல்லிணக்க செயன்முறைகள் ஆகியன ஒன்றோடு ஒன்று ஆழமாக பிணைக்கப்பட்டுள்ளதாக நாங்கள் எண்ணுகின்றோம். இலங்கையின் அபிவிருத்தியில் இந்த இரண்டு விடயங்களுக்கும் உதவி வழங்குவதன் மூலம் இலங்கை பூராகவும் வளர்ச்சியை காண முடியும். அதனால் தான் இலங்கை அரசாங்கத்தோடும் இலங்கை மக்களோடும் ஒன்றிணைந்து பயணிக்க எதிர்பார்க்கின்றோம். எதிர்காலத்தில் இரண்டு அரசாங்கம் இடையிலான ஒத்துழைப்பை மாத்திரமின்றி இலங்கை மற்றும் ஜப்பானின் தனியார் துறைகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு, மருத்துவத்துறை மற்றும் அதனோடு தொடர்புடைய தொழில்துறைகளில் இணைந்து பணியாற்ற எதிர்பார்க்கின்றோம்.
and Japan, including medical.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
பத்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான பத்து கிலோகிராமிற்கும் அதிக குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை ஏழு மணிக்கு பத்து கிலோகிராம் எழுநூற்று ஐம்பது கிராம் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் நாட்டிற்கு வருகை தந்த இந்திய பிரஜை ஒருவரை இலங்கை சுங்கத்தினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் தாய்லாந்தின் பாங்காக் நகரில் போதைப் பொருளை விலைக்கு பெற்று இந்தியாவின் புதுடெல்லி சென்று இந்தியாவின் ஏ எல் இருநூற்று எழுபத்தி ஏழு விமானத்தின் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு வந்துள்ளார். இந்தியாவின் புதுடெல்லியில் உள்ள செருப்பு கடை ஒன்றில் பணிபுரியும் நாற்பத்தி மூன்று வயதானவரை சந்தேக நபராக கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அண்மையில் பொருத்தப்பட்ட புதிய ஸ்கேன் இயந்திரத்தின் மூலம் ஒன்பது பாக்கெட்டுகளில் பொதி செய்யப்பட்டிருந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சுங்கப் பிரிவினர் சுட்டிக்காட்டினர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.